ஒரு ஊர்ல ஒரு துறவி இருந்தாராம். அவர் அந்த ஊர்ல இருந்து இன்னொரு ஊருக்கு போக வேண்டி இருந்தது. நடுவுல ஒரு ஆறு இருந்ததுனால அதை கடக்கிறதுக்கு அவர் படகு பயணம் மேற்கொண்டாரு. அப்போ அந்த படகுல இருந்த ஒருத்தன் தேவையில்லாம அங்க இருந்த பெண்களை எல்லாம் கேலி பேசிக்கிட்டு இருந்தான். இந்த துறவிக்கு இது ரொம்ப கஷ்டமா இருந்தாலும் அவனை எதுவும் தட்டி கேட்கல. கரையை கடந்து அந்த ஊருக்கு போனதுக்கு அப்புறம் அங்க இருந்த தன் குருநாதர்கிட்ட போய் நடந்த விஷயத்தையெல்லாம் சொன்னாரு. இதை கேட்ட அவரோ, நீ ஏன் அவனை கண்டிக்கல? தப்பு பண்றவங்கள கண்டிப்பா தட்டி கேட்கணும் அப்படின்னு அறிவுரை சொன்னாராம். இன்னொரு சந்தர்ப்பத்துல இந்த குருநாதருடைய இன்னொரு சீடன் அதே மாதிரி படகுல போயிருக்காரு. இந்த முதல் சீடன் போன போது படகுல வந்த அதே ஆசாமி இன்னைக்கும் இந்த படகுல வந்திருக்காரு. எப்பவும் போல அங்க இருக்கிறவங்கள கேலி பேசவும் ஆரம்பிச்சிருக்காரு. இந்த சீடன் முதல் சீடன் மாதிரி இல்லை. அந்த ஆசாமி பேசினதை கேட்டு இவருக்கு உடனே ரொம்ப கோவம் வந்துருச்சு. ஓங்கி அவனை குத்த போயிட்டாரு. இவர் அடிக்க வரதை பார்த்ததும் அந்த ஆசாமி கொஞ்சம் அப்படியே அடங்கிட்டான். திரும்பி ஊருக்கு வந்த இந்த இரண்டாவது சீடன் தன் குருநாதரை பார்த்து ரொம்ப பெருமையா நடந்த விஷயத்தையெல்லாம் சொன்னாரு. உடனே குரு இந்த இரண்டாவது சீடன் கிட்ட ரொம்ப கோச்சுக்கிட்டாரு. துறவிகளுக்கு பொறுமை ரொம்ப முக்கியம். துறவு மேற்கொண்ட நீ இப்படி அடுத்தவங்களை அடிக்க போலாமா? இது ரொம்ப தப்பு அப்படின்னு அறிவுரை சொன்னாரு. இதையெல்லாம் கேட்டுக்கிட்டு இருந்த மற்ற சீடர்களுக்கு ஒரே குழப்பமாயிடுச்சு. குருவே, அன்னைக்கு அந்த சீடன் வந்து இதே விஷயத்த சொல்லும் போது நீங்க வந்து அவனை கண்டிச்சிருக்கணும் அப்படின்னு சொன்னீங்க. இந்த இரண்டாவது சீடன் வந்து சொன்னதுக்கு பொறுமையா இருக்கணும் அப்படின்னு சொல்றீங்க. இப்படி மாத்தி மாத்தி அறிவுரை சொல்றீங்களே, இதை எப்படி நாங்க எடுத்துக்கிறது? உங்களை புரிஞ்சுக்கவே முடியலையே அப்படின்னு கேட்டாங்களாம். இதுக்கு குருவோ, அந்த முதல் சீடன் ஒரு அப்பாவி, அவனுக்கு கொஞ்சமாவது உணர்ச்சி வரணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் அப்படி சொன்னேன். இந்த இரண்டாவது சீடன் அடிக்கடி உணர்ச்சி வசப்படக்கூடியவர், அவருக்கு மேலும் உணர்ச்சிகள் பொங்கி கோபக்காரனாக கூடாது அப்படிங்கிறதுக்காகத்தான் அவரை பொறுமையா இருக்க சொன்னேன். அவங்க அவங்க குணத்துக்கேற்ற மாதிரி தான் அவங்கள கையாளணும் அப்படின்னு சொன்னாராம். இது துறவரத்துக்கு மட்டும் இல்லைங்க, இல்லறத்துக்கும் பொருந்தும். பல நேரங்கள்ல நாம மற்றவங்களை கையாளுற விதம் எப்படி இருக்கும்னா, பள்ளிக்கூடத்துல இருக்கிற ஆசிரியர் மாதிரி இருக்கும். ஒரு குழந்தைக்கு ஒரு தடவை சொன்னா புரியும், ஒரு குழந்தைக்கு சொல்றத நடைமுறையில காமிச்சாதான் புரியும். ஆனா ஆசிரியர் என்ன பண்ணுவாங்க, 30 குழந்தைகளையும் ஒன்னா உட்கார வச்சு ஒரே மாதிரி பாடம் நடத்துவாங்கல்ல, அதே மாதிரி தான் நாம பார்க்குற ஒரே கண்ணோட்டத்துல இருந்து தான் எல்லாரையும் கையாளுவோம். Change your approach.